أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் கிப்லா அவர்களே, மாண்பிற்குரிய துலபாக்களே, ஜமாத்தார்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது தூதர்களை இந்த உலகிற்கு அனுப்பினான். அவர்கள் செய்வதற்கென பணியை நியமித்தான். அப்பணி மக்களை எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் அழைத்துக் கொண்டு வர வேண்டும், அல்லாஹ்வின் நினைவை அவர்களுக்கு ஊட்டி ஈமானை ஏற்க செய்து நேரிய பாதையில் மக்களை நடக்க செய்ய வேண்டும் என்பதுதான் நபிமார்கள் நபிமார்கள் செய்ய வேண்டிய வேலையாக அல்லாஹ் கொடுத்து அனுப்பினார். இந்த வேலையை செய்யதான் நபிமார்கள் இந்த உலகிற்கு வந்தார்கள். அவர்கள் செய்த அந்த மிகப்பெரிய வேலையானது அல்லாஹ்விடமிருந்து எதை பெற்று வந்தார்களோ அவற்றையெல்லாம் மக்களிடத்திலே ஒப்படைக்கும் பணி, அது அமானித பணி. அந்த அறப்பணியை செய்தவர்கள் தான் ரசூல்கள், நபிமார்கள். அப்படி அவர்கள் செய்யும் போது அதற்காக அவர்கள் ஏற்றுக்கொண்ட துன்பங்களும் இடர்களும் சாதாரணமானதல்ல. நபிமார்கள் செய்ய வந்த அந்த பணிக்கு பணியை எதிர்த்து நிற்பதற்கென்றே ஒரு கூட்டம் ஒவ்வொரு கவுமுக்கும் தயாராக இருந்தது. வஜஅல்னா லிகுல்லி நபியின் அதுவன், ஒவ்வொரு நபிமாருக்கும் நாம் எதிரிகளை உண்டாக்கி வைப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எதிரியை எதிர்கொள்ளாத எந்த ஒரு நபியும் இல்லை. எதிரியை எதிர்கொண்டு அந்த சூழலில் அதையும் தாண்டிதான் மக்களிடத்திலே தன்னுடைய தாவா பணியை அவர்கள் செய்து வந்தார்கள். மேலும் அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள், நீ சொல்வது உண்மை அல்ல, அல்லாஹ் உனக்கு எதையும் கொடுக்கவில்லை, எங்களிடத்தில் பொய்யாக வந்து உன்னை நீ மேம்படுத்திக் கொள்வதற்காக, நீ உனது தலைமை பொறுப்பிற்காக, உன்னை நீ பெரியார் என்று காண்பித்துக் கொள்வதற்காக வந்து சொல்கிறாய் என்றெல்லாம் அவர்கள் அவர்களை பொய்ப்படுத்தினார்கள். பல்வேறு வகையான இடையூறுகளை செய்தார்கள். இவை அனைத்தையும் தாங்கிதான் தாங்கள் கொண்டு வந்த பணியை மக்களிடத்திலே அவர்கள் நிறைவு செய்தார்கள்.
இப்படி அவர்கள் செய்த இந்த வேலைக்கான கூலி யாரால் தர முடியும்? யார் தருவார்? இந்த உலகத்தில் உள்ள வல்லரசுகள் அவர்களுக்கு தந்துவிட முடியுமா? மாபெரும் பணக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய எண்ணற்றவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஏதேனும் செக் எழுதி கொடுத்து விட முடியுமா? அல்லது வாய்ப்பு வசதிகள் இந்த உலகத்தில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவற்றை அவர்களுக்கு கொடுக்க முடியுமா என்று சொன்னால் எதுவும் அவர்கள் செய்த அந்த வேலைகளுக்கு கூலியாக அமைய முடியாது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் ஆலமீன் அவனே கூட அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் அதற்கான கூலியை இந்த உலகத்தில் கொடுக்கவில்லை. இமாம் முகமது முத்தவல்லி ஷாராவி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், அவர்கள் செய்த அந்த கூலிக்கான அந்த அவர்கள் செய்த அந்த பணிக்கான கூலியை இந்த உலகத்தில் கொடுப்பதென்றால் பெற்று அதை பயன்படுத்தும் வாய்ப்பு இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அவ்வளவு மிகப்பெரிய நற்கூலியை அல்லாஹ் அவர்களுக்கு வைத்திருக்கின்றான். அதனை பெறுவதற்கும் பயன்படுவதற்கும் ஏற்ற இடம் மறுமை நாள்தான். எனவே அதற்கான கூலியை அங்குதான் அவன் தரப்போகிறான் என்று சொல்லுவார்கள். அவ்வளவு மிகப்பெரிய அந்த கூலியை அடைவதற்காக வந்த அந்த நபிமார்கள் தங்களை ஏற்றுக்கொண்ட, தம்மை பின்பற்றிய அந்த கவுங்களுக்கு, அந்த சமூகத்திற்கு அவர்கள் எப்படி நடந்தார்கள் என்று சொன்னால், ஒரு தாய் தன் குழந்தையை தன் நிழலில் அரவணைப்பதை போல, ஒரு தாய் தன் பிள்ளைகளை தன்னுடைய கூட்டில் அடைத்து வைத்து பாதுகாப்பது போல, ஒரு தாய் தன் பிள்ளைகளுடைய அனைத்து தேவைகளையும் எப்படி முன்னின்று நடத்தி தருவாரோ அது போல, ஒரு தாய் பறவை தன் குஞ்சுகளை எல்லாம் தனக்குள் இறகுக்குள் அடக்கி கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறது அதுபோல, கண் துஞ்சும் நேரம் கூட அசராமல் அந்த உம்மத்திற்கு, அந்த மக்களுக்கு அவர்கள் செய்த அந்த அரும்பணி, அவர்களுக்கு தேவையானவற்றை செய்தல், இடையூறு வந்துவிடாமல் காத்தல், அவர்களுக்கு வரக்கூடிய இடையூறுகளை தானே முன்னின்று தடுக்குதல், இப்படியான பலவற்றையும் அந்த நபிமார்கள் முன்னெடுத்தார்கள். அதிலும் குறிப்பாக எம்மான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை நம்பி வந்த அந்த சஹாபாக்கள், தம்மை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்கள் அவர்கள் மீது பேரன்பு கொண்டவர்களாக, அவர்கள் தேவை ஒவ்வொன்றிலும் உள்ளீடு உள்நுழைந்து பார்த்தவர்களாக, யாருக்கு என்ன தேவை என்று அறிந்தவர்களாக, அதை அறிந்து நிறைவேற்றி கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டவர்களாக பெருமானாருடைய வாழ்க்கை இருந்ததை பார்க்கின்றோம். தினந்தோறும் பள்ளியில் தொழுகை முடித்த பிறகு தன்னுடைய சஹாபாக்களில் யாரேனும் வரவில்லை என்று சொன்னால் ஏன் அவர் வரவில்லை, சில நாட்களாக காணவில்லையே, என்ன காரணம் என்று விசாரித்து, அவருடைய நோய், அவருக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதை விசாரிப்பதற்கு, அல்லது வேறு பிரச்சனை ஈடுபட்டிருந்தால் அதை தீர்ப்பதற்கு, வேறு ஏதேனும் காரணம் என்றால் அதை நிறைவேற்றுவதற்கு எத்தகைய ஆவல் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் சொல்ல முடியும், சொல்லி எழுதிட முடியாது. அவ்வளவு அதிகமான விஷயங்களிலே பெருமானாருடைய பேரன்பு அந்த சஹாபாக்கள் மீது நிறை நின்று நிலைங்கிக் கொண்டே இருந்தது. எந்த நேரத்திலும் அவருடைய பார்வை அந்த சஹாபாக்கள் மீது இருந்தது. அந்த சஹாபாக்களும் அவர்களுடைய பார்வை அவர்கள் மீதான பார்வையை கொண்டிருந்தார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர். அவர்களுடைய தோழர்களோ எதிரிகளை கண்டால் சீரும் பாய் சீறிப்பாயும் புலியைப் போல தங்களுக்கு மத்தியில் கண்ணியத்தோடும் அன்போடும் பாசத்தோடும் உழவக்கூடியவர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய காட்சிதான் அங்கு ஒவ்வொரு நாளும் அரங்கே அரங்கேறிக் கொண்டிருந்தது. அந்த சஹாபாக்களிடத்திலே ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அல்லாஹ்வின் நபி என்பதால் உயர்ந்து நின்று கொண்டு இவர்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள் என்று கீழே வைத்து விட்டு தலைவனாக நின்று தொண்டனாக பார்ப்பது போலல்ல, அல்லது ஒரு பெரிய பணக்காரன் தனக்கு கீழ் ஊழியம் செய்பவர்களை பார்ப்பது போலல்ல, தக்க சகோதரர்களாக சஹாபாக்களாக தன்னோடு சேர்ந்து தனக்கிணையானவர்களாக அவர்களை மதித்து ஒவ்வொருவர் மீதும் அன்பு அன்பு செலுத்தினார்கள். எல்லோரையும் தன்னோடு இணைத்து வைத்திருந்தார்கள். அவர்களுடைய தேவை எதுவென்று சொன்னாலும் அதற்காக எல்லாவற்றையும் செய்பவர்களாகத்தான் இருந்தார்கள். அதுதான் அவர்களின் வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களிலும் காணப்படக்கூடியது. இயல்பானவைகளை, சாதாரணமானவைகளை, நம் கண்ணில் காண்பவைகளை, நம் நடவடிக்கைகளில் உள்ளவைகளை, நம் செயல்பாடுகளில் இருப்பவற்றை செய்துவிடலாம். ஆனால் மனித சமூகத்துடைய அந்த எல்லைக்கு எல்லையை தாண்டி மனிதர்கள் செய்கின்ற அந்த சாதாரணமான இயல்பான வேலைகளை விட்டும் தூரமான நிலையில் சில நேரங்களில் தேவைப்பட்டாலும் அதை செய்யவும் ரசூலுல்லாஹ் அவர்கள் தயங்கியதில்லை. இன்று நாம் புகாரி மஜ்லிஸிலே புகாரி மஜ்லிஸிலே ஓதிய அந்த ஹதீஸ் அப்படித்தான் ஒன்றை சொன்னது. அந்த ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, அன் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு قال قال رأيتني مع النبي صلى الله عليه وسلم وقد حضرت العصر.
وليس معنا ماء غير غير فضلة فجعل في إناء فأتي النبي صلى الله عليه وسلم به فأدخل يده في فأدخل يده فيه وفرج أصابعه ثم قال حي على حي علي أهل الوضوء البركة من الله என்று சொன்னார்கள். ஒரு நாள் தினத்தில் நாங்கள் பெருமானாரோடு இருந்தோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அசருடைய தொழுகை நேரம் எங்களுக்கு நெருங்கிவிட்டது. நாங்கள் எல்லாம் ஒது செய்ய வேண்டும். எங்களிடத்திலே தண்ணீர் இல்லை. நாங்கள் பயன்படுத்திய மிஞ்சிய கொஞ்சம் நீர் இருக்கிறது, அவ்வளவுதான் தண்ணீர் எங்களிடத்திலே இருக்கிறது. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடம் கொண்டு வருமாறு சொன்னார்கள். நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம். அந்த தண்ணீரில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையை உள்ளே விட்டார்கள். அந்த கையுடைய விரல்களை விரித்துக் கொண்டார்கள். விரித்துக் கொண்டு யாரெல்லாம் ஒது செய்ய வேண்டுமோ இங்கே வாருங்கள், வந்து இதில் ஒது செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அங்கு அங்கு அவர்களோடு இருந்த அனைத்து சஹாபாக்களும் அந்த எஞ்சியிருந்த கொஞ்சம் நீரில் ரசூலுல்லாஹ் அவர்கள் கைவிட்டு தன் விரல்களை விரித்து வைத்திருந்தார்களே, அந்த பாத்திரத்தின் தண்ணீரை ஊற்றி ஊற்றி அனைவரும் ஒது செய்து முடித்தார்கள். எவ்வளவு பேர் தெரியுமா? அந்த ராவி சொல்லுகின்றார், இடத்தில் கேட் நான் ஒருத்தரை கேட்டேன், இங்கே இருந்தது எவ்வளவு பேர் இருக்கும் என்று கேட்டபோது ஒரு ரிவாயத்தில் சொல்லுகின்றார், நான் நானூறு பேர் இருந்தோம் என்று சொல்லுகின்றார். இன்னொருவர் சொல்லுகின்றார், இல்லை ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்தோம் என்று சொல்லுகின்றார். இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணீரை வைத்து ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் ஒழு செய்வதற்கு ஏற்ற வகையிலே இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என்று சொன்னால் இது எந்த வகையில் அவர்களுக்கு சாத்தியப்பட்டது? எப்படி இது அவர்களுக்கு சாத்தியமானது? நாமும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வந்து வைத்துக் கொண்டு தேவைக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு எடுத்துக் கொள்ளலாம் என்று விரல்களை விட்டு வைத்தால் அந்த நீர் பெருகி வருமா? ஆனால் ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருந்த தொடர்பு எவ்வளவோ அந்த தொடர்பு அங்கே வெளிப்படுகிறது. அல்லாஹ் எதை நாடினாலும் அதை செய்வான், அல்லாஹ் எப்படி நாடினாலும் அதை அங்கே செய்ய போதுமானவன் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களின் சமூகத்தினர்கள் தங்களுக்கு நீர் வேண்டும் என்று கேட்டபோது, தண்ணீர் இல்லாத அந்த இடத்தில் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், ஹஜர், மூசாவே உங்கள் கையில் இருக்கும் தடியால் அந்த பாறையை அடியை அடியுங்கள் என்று சொன்னான். அந்த பாறை பனிரெண்டு ஊற்றுக்களாக தண்ணீரை அங்கு ஒளித்தோடச் செய்தது. இதுதான் நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம். தன் நபிமார்கள் எதை தேவை என்று நினைப்பார்களோ, தம் சமூகத்திற்கு எதை செய்வதற்கு முன் வருவார்களோ அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படியே ஏற்று செய்து தருவார். அந்த காட்சிகள் தான் இவைகள் எல்லாம். அருமையானவர்களே, ஒரு சமூகத்தை வழிநடத்தும் நபி தன் சமூகத்திற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை தன் ரப்பிடத்திலிருந்து நேரடியாக கேட்டு தரும் கேட்டு பெற்று தரும் ஆற்றல் கொண்டவர்தான். எவருக்கும் எந்த நபியும் இதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. தன் சமூகத்திற்கு என்ன தேவை என்று கேட்கிறார்களோ அது கிடைக்கும். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி கொடுத்த முன் சமூகங்களுக்கு அவற்றை சோதனையாக ஆக்கினார். யாரேனும் ஒருவர் எனக்கு இன்னது வேண்டும் என்று கேட்டால் அல்லாஹ் அதை கொடுப்பான். கொடுத்துவிட்டு சில நிபந்தனைகளை தருவான். அதை அவர்கள் மீறினால் அந்த சமூகத்தை அல்லாஹ் அடியோடு அழித்து விடுவான். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் சமூகத்திற்கு என்ன தேவை என்று கேட்டார்களோ அதை அந்த ரசூலின் வழியே அல்லாஹ் நிறைவேற்றி தந்தான். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு காட்சிதான் இது. இப்படி மட்டுமல்ல, இதற்கு இதற்கு முன்னொரு தடவை ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சஹாபாக்கள் அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மாணவர்கள், ரசூலின் பாசறையில் பயின்று கொண்டிருந்த அந்த மாணவர்கள், நீங்கள் எப்படி ஜாமியாவின் மாணவர்களோ அதுபோன்று அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த திருச்சபையில் கற்றுக்கொண்டிருந்த மாணவர்கள் தான் அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள். அவர்களில் ஒருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ஒரு கூட்டம் சுமார் எழுபது பேர். இவர்கள் அனைவரும் அங்கிருக்கிறார்கள். அவர்களுக்கு பசிப்பதற்கு பசி பசிக்கு உண்பதற்கு ஏதுமில்லை, குடிப்பதற்கு நீர் இல்லை. பல நாள் துன்பங்களை அனுபவித்து ஏதேனும் கிடைத்தால் உண்ணலாமே என்று பசியோடும் தாகத்தோடும் வாடிக்கொண்டிருக்கும் அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பின்னணியில் இருந்து அந்த ரசூல் சொல்லக்கூடியவற்றை கற்றுக்கொண்டு பிறகு அதை உலக மக்களுக்கு எடுத்துரைப்பதற்கு தயாரான அந்த கூட்டம் உண்பதற்கான உணவு சரியாக இல்லை, குடிப்பதற்கான நீர் சரியாக இல்லை, தங்குவதற்கு சரியான இடமும் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் திண்ணை தோழர்களாக மதீனத்து பள்ளியின் திண்ணையில் இருந்த அவர்கள் உண்பதற்கு வழியில்லை, பசியோடு தகிக்கின்றார்கள், தாகிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹை பார்க்கும் போதெல்லாம் சலாம் அலைக்கும் யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு பசிக்குது என்பதை வெளிப்படுத்தினார்கள். ஒரு நேரத்தில் இப்படியே சென்று கொண்டிருந்த அந்த பசியின் கொடூரம் கடுமையான அந்த நேரத்தில் ஒரு தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு குவளையில் பால் கொண்டு வந்து தருகிறார். ஒரு குவளை பால். நாம் சாதாரணமாக ஒரு மனிதர் ஒரு குவளையில் பால் குடிக்கலாம், அதுதான் குடிக்கும் அளவு. அந்த அளவிற்கு கொண்டு வந்து கொடுக்கின்றார். அதை வாங்கிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்முகத்தோடு இந்த இந்த நேரத்தில் சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்தாரே என்று அவரை ஆதங்கத்தோடும் ஆர்வத்தோடும் அதை தன் கைகளில் வாங்கிக் கொண்டு அந்த பாலை எதிரே அமர்ந்திருந்த அபூ ஹுரைரா அவர்களை அழைத்து, அபூ ஹுரைரா வாருங்கள் என்று கூப்பிட்டார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா அவர்களுடைய மனதிலே எண்ணம், பல நாள் பசியில் இருக்கிறேன், இந்த ரசூலிடத்திலே நான் சொல்லிக் கொண்டுதான் இருந்தேன், எனது ரசூல் என் மீது தாயை விட சால பரிந்தவர்கள் அல்லவா, என்னுடைய தேவையை நிறைவேற்றுவதில் ஆர்வம் கொண்டவர்கள் அல்லவா, இதோ என்னை அழைக்கின்றார்கள், தன் கையில் உள்ள அந்த பால் குவளையை எனக்கு தரப்போகிறார்கள், நான் பசியாரப் போகின்றேன் என்று இயல்பான எண்ணத்தில் அருகே செல்கிறார்கள். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பால் குவளையை அவரிடத்திலே கொடுக்கின்றார்கள். ஆர்வத்தோடு வாங்கி அவரிடத்திலே சொல்லுகின்றார்கள், அபூ ஹுரைரா, உன் தோழர்களில் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் வரிசையாக கொடுத்துக் கொண்டே செல்லுங்கள் என்கிறார்கள். இவருக்கு ஏமாற்றம், இவ்வளவு பசியில் இருக்கும் நான் முதலில் குடிக்க கூடாதா? ரசூல் அவர்கள் என்னிடத்திலே கொடுத்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க சொல்லுகின்றார்களே, இருப்பது ஒரு குவளை பால், எல்லோருக்கும் இது போதுமா என்ற எண்ணம் கொண்டவராக ரசூல் சொன்னதை செய்வதற்காக அந்த பாலை எடுத்து வரிசையில் கொண்டு போய் கொடுக்க தொடங்குகிறார். முதலில் ஒருவர் குடி குடிக்கின்றார், முடிந்த அளவு குடிக்கின்றார், அவர் வயிறு நிரம்பி விடுகிறது. அடுத்தவருக்கு பரிமாறப்படுகிறது, அடுத்தவருக்கு பரிமாறப்படுகிறது. இப்படியே அங்கிருந்த திண்ணை தோழர்கள் எல்லோரும் அந்த ஒரு குவளையிலிருந்து பாலை குடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லோரும் குடித்து முடித்து விட்டார்கள். அந்த ஒரு குவளை பால் அப்படியே இருக்கிறது. எல்லோர் பசியும் தீர்ந்தது, எல்லோருடைய தாகமும் தீர்ந்தது. ஆனால் அந்த குவளையில் இருந்த பால் அப்படியே இருக்கிறது. எல்லோரும் குடித்தாயிற்றா? எல்லோரும் குடிச்சாச்சு. அபூ ஹுரைரா அவர்கள் சொல்லும் போது அவர்கள் முகத்திலே ஏக்கம், யா ரசூலல்லாஹ், என் தோழர்கள் எல்லோரும் குடித்து விட்டார்கள், நான் தான் பாக்கி. ஏக்கத்தோடு சொல்லுகின்றார். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அபூ ஹுரைரா குடியுங்கள். அவர் குடிக்கின்றார், வயிறு முழுக்க குடிக்கின்றார். குடியுங்கள் இன்னொரு முறை சொல்லுகின்றார்கள். ரசூல் சொன்னதற்காக இன்னும் கொஞ்சம் குடிக்கின்றார். குடியுங்கள் மூன்றாவது முறையும் சொல்லுகின்றார்கள், இன்னும் கொஞ்சம் குடிக்கின்றார். குடித்து முடித்து அவரால் இனி குடிக்க முடியாது என்ற நிலை.
இவ்வளவு பெருக்கம் ஒரு ஒரு குவளை பாலில் ஏற்படும் என்று சொன்னால் இது எப்படி? இதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது தூதர்களுக்கு ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தம்மிடமிருந்து கொடுக்கக்கூடிய முஅஜிஸா, அற்புதம். அதுதான் அவர்களுக்கு செய்யக்கூடிய கண்ணியம். மக்களுக்கு மத்தியிலே அவர்களை மேம்படுத்தி காண்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அதைத்தான் அல்லாஹ் அங்கே செய்கின்றார். அருமையானவர்களே, இன்னொரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்பதற்காக அமர்ந்திருக்கின்றார்கள். அங்கே பரிமாறக்கூடியவரிடத்திலே சொல்லுகின்றார்கள், ஹாத்தி கபிஷா, ஒரு சப்பையை எடுத்து வா, ஆட்டின் சப்பையை அப்படியே கொண்டு வா என்று கேட்கின்றார்கள். கொண்டு வந்தார். ஹாத்தி கபிஷா, இரண்டாவது ஒன்றை கேட்டார்கள், கொண்டு வந்தார். எல்லாம் அங்கிருந்தவர்களால் உண்டு முடிக்கப்பட்டது. மூன்றாவதாக சொல்லுகின்றார்கள், ஹாத்தி கபிஷா. அவர் அப்படியே சென்று எடுத்திருந்தால் பரவாயில்லை. அவர் கேள்வி கேட்டார், யார சொல்லலாம், ஒரு ஆட்டிற்கு ரெண்டு கால் தானே இருக்கும், முன்சப்பு ரெண்டு தானே இருக்கும் கேள்வி கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள், உன்னை யார் எதிர்த்து கேட்க சொன்னது? நான் சொன்னேன் அல்லவா, அந்த பாத்திரத்தில் நீ உள்ளே கையை விட்டு எடுத்துக் கொண்டிருந்தால் நான் கேட்கும் வரையிலும் அது வந்து கொண்டே இருக்கும், முன் சப்பைகளாகவே வந்து கொண்டிருக்கும் என்று பறைசாற்றினார்கள். அத்தகைய அற்புதங்கள் மிக்கதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஆற்றல். ஏனென்று சொன்னால் மற்ற நபிமார்களுக்கு முஅஜிஸாக்கள் பெரிதுபடுத்தப்பட்டு அவர்களுக்கு அது ஒரு அங்கீகாரமாக ஆக்கப்பட்டன. ஹஜ்ரத் மூசா என்று சொன்னால் அவர்களின் கைத்தடி. இன்னும் இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்குமான முஅஜிஸாக்கள் தனித்தனியே பேசப்படுகின்றன. ஆனால் ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி எந்த தனி தனி ஒன்றும் பிரதானப்படுத்தப்படவில்லை. ஏராளமான முஅஜிஸாக்கள் செய்துள்ள போதும் எதையும் பிரதானப்படுத்தப்படவில்லை. ஏனென்று சொன்னால் மற்ற நபிமார்கள் வேதமென்று ஒன்றை கொண்டு வந்தார்கள், முஅஜிஸா என்று வேறொன்றை கொண்டு வந்தார்கள். தௌராத் என்பது நபி மூசாவுடைய வேதம், அவர்களின் கைத்தடி அவர்களுக்கு முஅஜிஸா. இன்ஜீல் என்பது ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதம். அவர்கள் குருடர்களை பார்வை வர வைத்தலும் மரித்தவர்களை அல்லாஹ்வின் உத்தரவை கொண்டு எழுப்புவதும் அவர்களின் முஅஜிஸா. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸாவும் வேதமும் அல் குர்ஆன் ஒன்றே. அப்படி ஒன்றிலேயே இரண்டும் இருந்ததால் ரசூலுல்லாஹ்வுடைய முஅஜிஸாக்கள் தனியாக பேசப்படவில்லை. குர்ஆனே அவர்களுக்கு முஅஜிஸா, அது நம் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எதையெல்லாம் செய்து கொடுத்தார்களோ, இந்த உம்மத்திற்கு தன்னை சார்ந்தவர்களுக்கு எதையெல்லாம் உடனடியாக தீர்த்து வைத்தார்களோ, அவையெல்லாம் இந்த வரலாற்றில் படிக்கப்படுகின்றன.
இதுதான் புகாரியில் படிக்கப்படக்கூடிய ஹதீசுகள். ஹதீசுகள் அன்று உள்ளதை இன்று எடுத்து படிப்பது நோக்கமும் அதுதான். அவற்றில் ஒன்றைதான் உங்களுக்கு மத்தியிலே எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நல்வாய்ப்புக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம். சொன்னபடியும் கேட்டபடியும் நாம் அமல்களை அல்லாஹ் சீராக்க வேண்டும், ஆக்கி தர வேண்டும் என்ற துஆவோடு என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.